வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம ஏற்கனவே வந்து கந்த சஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிக்கணும், துவங்குறதுக்கு முதல் நாள் வந்து என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அது நிறைய பேர் இன்னும் பார்க்கல, கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கீங்க. அதை தொடர்ந்து நம்ம Indru Oru Thagaval SUDHAMA நம்ம யூடியூப் சேனலில் நாம் இன்னைக்கு முதல் நாள் நாளைக்கு திங்க இருபத்தி ரெண்டு பத்து இருபத்தைந்து எப்படி துவங்கணும், என்ன நேரம், என் எப்படி வந்து கலசம் மற்றும் படம் ரெண்டு மெத்தட்லையும் எப்படி வழிபடும் முறை, அப்புறம் காப்பு கட்ட வேண்டிய நேரம், கலசம் வைக்க வேண்டிய நேரம், ஷட்கோண தீபம் எப்படி ஏற்றணும், இதெல்லாம் கூட நான் ஃபஸ்ட்டே பதிவு அந்த வீடியோ பேஸில் சொல்லியிருந்தேன். இதுலேயும் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா முதல் நாள் இல்லையா, இது இல்லாமல் நம்ம கந்த சஷ்டியில் முருகவர் வழிபாடு வந்து பண்ணவே முடியாது. அப்புறம் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் என்னென்ன வேண்டுதல், நாம் என்ன வேண்டுதல் வச்சு இந்த விரதம் இருக்கிறோமோ அது எப்படி நமக்கு வந்து நிறைவேறணும்னு நாம நினைக்கிறோமோ அதுக்குண்டான பதிகங்கள், அதுக்குண்டான திருப்புகழ், அதுக்குள்ள மந்திரம், பதிகங்கள் எல்லாத்தையும் இந்த நம்ம முதல் நாள் பதிவுல பார்க்க போறோம். ஸோ நம்ம இந்த முதல் நாள் அப்பவே நீங்க என்ன சாமி கிட்ட வேண்டிக்கணும்னா, எனக்கு இந்த வேண்டுதல் இது ரொம்ப நாள் எனக்கு நிறைவேறவே இல்லை முருகா, அவர் அவரோட திருப்பாதத்தை ரொம்ப இறுக பிடிச்சு கண்ணீர் விட்டு மல்கி இந்த ஏழு நாளும் நான் இருக்கிற, எனக்கு வந்து நீ நான் நான் நினைச்சதை நீ நிறைவேற்றி கொடு, உன்னை தவிர எனக்கு யாரும் கிடையாதுன்னு நம்ம நல்லா முழுசா வேண்டிக்கிட்டு ஸோ நம்ம எல்லாத்தையும் அவர்கிட்ட முதல் நாளே நம்ம வந்து வேண்டுதல் வச்சுக்கணும். அதுக்குண்டான ஏழு நாளும் அதுக்குண்டான பதிகங்கள் பாட, எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, எனக்கு திருமணம் ஆகணும், தள்ளி போய்கிட்டே இருக்கு, ஏழு நாளும் அதுக்குண்டான பதிகங்களை தொடர்ந்து படிங்க. அப்புறம் காலையும் மாலையும் என்ன பண்ணணும், நம்ம அவருக்கு என்ன வே நைவேத்தியம் வைக்கணும், எல்லாத்தையும் இந்த முதல் நாள் பதிவுல பார்க்கலாம் வாங்க. நாம முதல் நாள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆரம்பிக்குது. இதோட விசேஷம் என்னன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு, அதாவது புதன்கிழமை ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை முடியுது. ரொம்ப ரொம்ப நல்லது. முருகருக்கு உகந்த நாள் என்ன? செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு அவர் திருக்கல்யாண கோலத்துல வேற இருப்பார். அவருக்கு உகந்த நாள்ல முடியறத நாம வந்து திருக்கல்யாணம் அப்ப நம்ம வேண்டுதல் அப்ப ஆல்ரெடி ஏழு நாளும் பண்ணுவோம். அன்னைக்கு போய் அதை நிறைவேற்றி நான் கடைசி நாளாக அவர்கிட்ட அதை சொல்லிட்டு வாங்க. எப்படி நிறைவேறுதுன்னு மட்டும் பாருங்க. நம்மளோட எல்லா பதிவுலையும் இந்த நான் எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், என்ன டயத்தில் நம்ம வந்து விளக்கேற்றணும், சாமி படத்துக்கு எப்படி பூஜை போடணும், நிலைவாசலுக்கு என்ன பண்ணணும், அப்புறம் வந்து தீப தூபத்துக்கு என்ன பண்ணணும், கம்ப்யூட்டர் சாம்பிராணியா இல்லை நீங்கள் வந்து நல்லா நீங்கள் வந்து இந்த தேங்காய்லாம் உடைக்கும் போது அந்த தேங்காவோட சேர்த்து வச்சுட்டே வாங்க. நாங்கள் வந்து எப்படின்னா சாம்பிராணி போடுறது எப்படின்னா அந்த தேங்காவோட அப்படியே எடுத்து வச்சுட்டே வரும், காய வச்சு அதை எடுத்து தான் நம்ம வந்து நாங்கள் வந்து சாம்பிராணி போடுறோம். அவ்வளோ வந்து நல்ல பலன், வீட்டில் ஒரு நறுமணம் நல்லா இருக்கும். ஷட்கோண கோலம் அமைத்து அதில் ஆறு தீபம். முதல் நாளுக்கு ஒரு தீபம் தான் ஏற்றணும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஆறு நாள், ரெண்டாவது நாளுக்கு ரெண்டு தீபம், மூணாவது நாளுக்கு மூணு தீபம். ஸோ அந்த இது வரும்போது சொல்கிறேன். இப்போ நான் வந்து கலசை வச்சு தாங்க வழிபாடு பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நூல் சுத்த தெரிஞ்சால் சுத்துங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. கலசத்தை நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக ஒரு செம்பு எவர் சில்வரை தவிர்த்துட்டு நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம். நூல் சுத்த தெரிஞ்சால் சுத்துங்க, இல்லைன்னா சுற்றி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சிருங்க, தப்பே கிடையாது. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஒரு டவுட் வரும், நாங்கள் முருகப்பெருமானுங்க மஞ்சள் குங்குமம் அப்படி வச்சாலும் கடவுள் ஒன்றும் ஏற்ற மாட்டேன் இல்லையா? பட்டை விபூதி பட்டை வச்சுட்டு அதில் நடுவில் சந்தனம் குங்குமம் வைக்கலாம், அதுலேயும் தவறு கிடையாது. ஸோ உள்ளே என்ன போடணும்? ஒரு எலுமிச்சப்பழம், ஒரு ரூபா காயின், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இது மூணு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது மூணு தான் ரொம்ப ரொம்ப. இந்த இது கலச பொடினே விற்கும் நாட்டு மருந்துகளை, அது கொஞ்சம் தூவினாலும் நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் மாவிளை வச்சு தேங்காய் வச்சு கலசத்தை நிர்வ நிர்வாகம் பண்ணிக்கலாம். கலசத்தை நம்ம நிறுத்தணும். ஒவ்வொன்றுத்துக்கு உண்டான நேரம் சொல்கிறேன். இல்லைங்க நான் படம் வச்சு தான் வழிபாடு பண்ண போகிறேன், நாங்கள் கலசம் வைக்கிற முறை கிடையாது. கலசம் வைக்கிற முறையெல்லாம் எங்கள் வீட்டில் நிறைய முறை கிடையாது. ஆனால் நாங்கள் நிறைய கலசம் வச்சு ப வழிபாடு பண்ணுற முறைக்கு நாங்கள் ப ஆரம்பிச்சிட்டோம், அதை தொடர்ந்து செய்கிறோம். ஆனால் ஒன்று, எதை ஆரம்பித்தாலும் நம்ம ஆர்வத்தில் ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லைங்க, அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். ஒரு தடவை வச்சுட்டாங்க அடுத்த தடவை முடியலன்னு எடுக்கிறது நம்ம குடும்பத்துக்கு அது ஆகாது. அதனால் முதல்லயே உங்கள் நேரம், காலம், சூழ்நிலை எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு செய்யுங்க, தப்பே கிடையாது. கடவுள் இப்படி தான் வழிபாடு பண்ணணும்னு எங்கேயுமே சொல்லலை. நம்ம இதை நம்ம எந்த அளவுக்கு மனக்கிட்டு செய்கிறோமோ அதுக்குண்டான பலன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எல்லாருக்கும் வேண்டுதல் இருக்கும். வழிபாடுனா முன்னாலே படத்தெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி சந்தனம் குங்குமம்லாம் வச்சிருங்க. அழகாக அந்த இது அவருக்கு உண்டான செவ்வரளி, சிகப்பு செம்பருத்தி பூ இருக்கா இருக்கு, சிகப்பு ரோஜா இருக்கா வைங்க, செவ்வரளி மலர் கிடைக்க ரொம்ப சந்தோஷம் வைங்க. இதுதான் வந்து நம்ம படத்துக்கு செய்ய வேண்டியது. இது அதில் வந்து வேல் இருக்கும், வேலில் கூர் இருக்கும். கூர் இருந்தாலும் அந்த கூருக்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சிடணும், நடுவுலையும் வைக்கணும். இதுதான் வந்து வேலுக்கு செய்ய வேண்டியது. வழிபாடு பண்ண வேண்டிய முருகர் படத்துக்கு ஒரு மனை எடுத்துக்குங்க. அந்த மனை மேலே ஒரு சிகப்பு துணியை விரிங்க, அதுக்கு மேலே படத்தை வைங்க. படம் வந்து எப்பவுமே கிழக்கு திசையை பார்த்து இருக்கிறது நல்லது. லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த குபேர பூஜைக்கு மட்டும் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிறது நல்லது. மற்ற எல்லாத்துக்கும் கிழக்கு பார்த்த மாதிரி இருந்து ரொம்ப நல்லது. அதை முடிச்சிட்டிங்களா? ஸோ படத்தையும் கலசையும் நாம் நிர்வாகம் பண்ணிட்டோம். இப்போ ஷட்கோண கோலம் சொல்லியிருக்கேன். முதல் நாள் இதை இப்போ காமிச்சிருக்க முடியாது. இது நான் வந்து கடைசியாக சஷ்டி கடைசி முடியிறப்போ போன வருஷம் எடுத்தது. இதை நீங்கள் முதல் நாள் அகல் ஒரு தீபம் ஏற்றணும், ரெண்டாவது நாள் ரெண்டு தீபம் ஏற்றணும். அந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சஷ்டி கந்தர் விளக்கு. நான் இது முருகருக்குனே வாங்கி வச்சிருக்கிறேன் விளக்கு. முருகருக்கோட எந்த இதுவாக இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றுவேன், அதில் நெய் தீபம் ஏற்றுவேன். மற்ற இதுலேயும் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுவேன்.
நடுவில் ஓமில் வைக்கிற தீபத்தில் வந்து நான் நெய் ஏற்றுவேன். ஏழாவது நாள் ஆறு நாள் முடிக்கும் அன்னைக்கு ஏற்றுவேன். இதில் என்னென்னா முதல் நாள் கோலம் போடுறது காலை மாலையும் அதே கோலத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாள் கோலத்தை க்ளீன் பண்ணிட்டு புதுசாக தான் போடணும். இந்த மாதிரி ஆறு நாள் ஏழு நாள் தொடர்ந்து இப்படி தான் செய்யணும். ஸோ இந்த சட்கோண கோலம் தரையில் போடக்கூடாது. பூஜை ரூம் தனியாக இருக்கிறவங்க போடலாம், தப்பு இல்லை. ஆனால் நாங்கள் ஹாலில் வச்சுருக்காங்க அப்படின்றவங்க ஒரு பலகையில் வரைஞ்சி பலகை மேலே இது போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது வந்து கால் படக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கந்த சஷ்டி விரதம் இருபத்தி ரெண்டு எல்லாத்துக்கும் நம்ம இப்போ நேரம் பார்க்கணும்ல. நான் கலசம் வைக்கிறேன், காப்பு அணிகிறோம், அதுக்கு என்ன நேரத்தில் சொன்னால் எப்பவுமே தெரிஞ்சுக்க நம்ம முதல் ஷீட்லேயே போட்டிருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்லேயே. பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்குது, எல்லாமே நல்லது எப்பவுமே. அது காலை நாலுலேருந்து ஆறு அந்த டயத்தில் ஆரம்பிங்க. இல்லைங்க நாங்கள் ஏற்கனவே கேதார கௌரி நோன்பு விரதம் இருந்திருக்கோம், அது முடிக்கலன்றவங்க அந்த ஒம்பது பத்துலேருந்து பத்து இருபது டைம் எடுத்துக்குங்க. இவ்வளோதாங்க. வேண்டுதல் என்னன்னு சொல்லியாச்சு, கலசம் வைக்க வேண்டியது சொல்லியாச்சு, காப்பு கட்ட வேண்டிய நேரம் சொல்லியாச்சு, விரதம் துவங்குற முதல் நாள் சொல்லியாச்சு, எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்லியாச்சு, மலர்கள் சொல்லியாச்சு, நெய்வேத்தியம். எப்பவுமே முருகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வெல்லம், தினமாவு இல்லையா, ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். அது ரொம்ப எளிமையானது. இல்லைங்க எங்களால் இன்னும் கொஞ்சம் செய்ய முடியும்னா பால், அதில் நாட்டு சக்கரை, தேன் கலந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவி கொஞ்சம் ரெண்டு பாதாம் முந்திரி போட்டு அப்படியும் வைக்கலாம். பா காய்ச்சின பால். இல்லைங்க எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் வீட்டில் இருக்கோம், எல்லாம் எங்களுக்கு செய்ய முடியும்னா முதல் நாள் வந்து ஒரு பாயசம் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு சக்கரை பொங்கல் செய்யலாம். அவருக்கு உகந்த நான் ஆ எளிமையிலேருந்து கொஞ்சம் மனக்கிட்டு செய்கிற வரைக்கும் செஞ்சுருக்கேன். எது செஞ்சாலும் அவர் ஏற்றுக்குவார், அதுதான் முக்கியம். ஸோ இப்போ எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம வேண்டுதலுக்கு உண்டான பதிகங்கள் பார்க்கணும்ல, அதுதானே. ஸோ முதல் நாள் நீங்கள் முதல் நாளே வேண்டிக்கிங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும் அதுதான் முக்கியம். குழந்தை பேர் வேணுமா, குழந்தை பேருக்கு உண்டான ஏழு நாளும் இந்த பதிகத்தை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கண்டினியூஸாக ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்க. இப்போ நம்ம அது வழிபாடு பண்ணுறவங்கன்னா அதில் இது வீடியோ இது ஆடியோ பேஸ்லேயே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு நல்ல திருமணம் நல்ல வரணும் வேணும், அதுக்குண்டானதும் கொடுத்துருக்கேன். அப்புறம் எனக்கு வறுமை ஒழியணும், அது அடுத்த நாள் கொடுக்குறேன். இருந்தாலும் முக்கியமான சில பதிகங்கள் அவருக்குண்டானது எல்லாமே கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். இப்போ குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க இந்த திருப்புகழ் படிங்க. செகமாயை உற்ற கடகாவாழை வாய்த்த திருமாது கெர்ப்ப முடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவி வினச்சி விழியாத நதத்தில் மலநேர்வு எத்தி உலரவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மொத்தம் எட்டு வரிகள் இருக்கும், ஒவ்வொன்றும் ரெண்டு. முகமாயை மிட்ட குரமாதி நுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதமாத மறைக்கு பொருளொரு மா பொருட்குள் மொழியை உரைத்த குருநாதா தகையாது எனக்கு எனடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த திருப்புகழை திருமணம், குழந்தை பேருக்காக. இப்ப திருமணத்திற்காக விரதம் இருக்கிறீங்களா? இதுதான் படி. விரமாலரைந்து மலர்வாழி சிந்த மிகவாளி நினைந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைக்கூற குணவான குன்றி நுரைப்பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. அடுத்த நாலு லைன் இருக்கு. மரிமான கந்த இறையனும் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைவாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து நிருதாலை அரைஞ்சி மடியூர் அடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் கந்த பெருமாளே. இந்த இதை வந்து நம்ம திருமணத்துக்காக இருக்கணும். ஒரு வேண்டுதல் வைங்க, அந்த ஒரு வேண்டுதலை இந்த ஏழு நாளும் படிங்க. திருப்புகழ் நீல, இந்த ரெண்டாவது திருப்புகழும் திருமணத்துக்கு தான். நீலங்குள் மேகத்தின் மயில் மீது இது நிவந்த வாழ்வை கண் அதனாலே மால் கொண்ட பேதைக்குள் மணனாறு மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே வீரங்கொள் சூரருக்கும் குலகால நாளந்த வேதத்தின் மன்னிச்சுக்கோ முடிஞ்சிருச்சு. சொந்த வீடு நிலம் கிடைக்கும். அண்டர்பதி குடியேற சொந்த வீடு நிலை அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிமீழ வருளாலே அந்தருடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக மண்டலமும் முனிவேறு மிண்டிசையில் ஒரு பேரு மஞ்சிரனும் மைனாறு மெதிர்கான மங்கையுடன் ஒருதானு மின்மலிர் மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்குக்கடல் உடனாடும் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிபார்ப செம்பொழுதின் சிறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்தமும் முடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே. இந்த பாட்டு வீடு நிலம் கிடைக்கிறதுக்கு இது படிக்கலாம். அதுக்கப்புறம் கந்தர் அலங்காரம் ரொம்ப ரொம்ப நல்லது. பேற்றை தவம் சற்றும் இல்லாத பெண்ணை பிரபஞ்ச மென்னஞ்ச சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சிடாட விடுமேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. நூற்பயன் ஒன்று. சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் எமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக் குழி அணுகார் துட்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. இதுதான் இந்த நூலோட மொத்த அலங்காரத்தோட நூற்பயன் பதிகம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன் பன்னிருகை கோலப்பா வானோர் குடைவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. வேல் வகுப்பு. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிலத்து முளை தெரிக்க வரமாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகை இடைத்து வழி காணும் பசித்தலைகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவன உரத்து நிற நினத்தசைகள் புசிக்க வருள் நேரும் சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும்.
சுடற்பரிது ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழில் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர்க்கு இடர் நினைக்கேன் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழு மரத்தை நிலை காணும். தரைக்கு நமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைக்கடற்கு நிகர் ஆகும். இது வேல் வகுப்புங்க. வேல்மாறல் அதையே தான் அறுபத்தி நாலு இதுல இருக்கும் பாடல்களாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்திருப்பார். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண உழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதர்க்க வளைவு ஆகும். தனித்து வழி நடக்கும் என இடத்து ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறும் கடுத்து திரவு பகற்றுணையது ஆகும். சலித்தவரும் அறக்கர குடல் உழுத்த வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது கடித்துடையும் உடைப்புடைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கரையே முதற் முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை அறக்க வர விசைத்து அதிர ஓடும். சினத்தவன எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து வயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அதை ரெண்டு தடவை பாடுங்க. இதெல்லாம் மற்ற இது. நாளென் செய்யும் இணைதான் என் செய்யும் இணை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் குற்றன் செய்யும் குமரே செய்கிற தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோல் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. கந்தழலம் செயல்பட்டழுந்தது செந்தூர் வயல்பொழில் தேங்கடமின் மால்பட்டழுந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் கற் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. பிரம்மன் எழுதினதுமே மாற்றது அந்த பதிகம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த கடைசி லைனை ஆறு தடவை பாடுங்க. என்ன மக்களே, நம்மளோட கந்த கடவுள் சொந்த கடவுளுக்கு உண்டான முதல் நாளை ரொம்ப நல்லா. ஏன் நான் இத்தனை பதிவும் கொடுத்துருக்கேன்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னா அதுக்குண்டானதை மட்டுமே தொடர்ந்து படித்தால் போதும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குங்கிறனால எல்லாத்தையும் நான் போட்டிருக்கேன். இல்லைங்க எங்களுக்கு ஒரே ஒரு பதிகம். முக்கியமாக இதை நான் முதலே சொல்ல நினச்சேன். ஓம் சரவணபவங்கிறத நூற்றி எட்டு தடவை முதல் நாளே சொல்லிடுங்க. அதை நான் ஃபஸ்ட்டே சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணிடுங்க. காலையும் மாலையும் படிங்க. கந்த சஷ்டி கவசம் காலையும் மாலையும் படிங்க. இது ரெண்டும் தவிர்த்து உங்களோட வேண்டுதல் அதுக்குண்டான ஸோ மூன்று தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல் நாள் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுக்குறேன். இப்போ ரெண்டாவது நாளுக்கும் நான் இன்றைக்கி நைட்டு நான் போட்டுறேன். அது நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த கந்த சஷ்டி நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சி விரதம் இருக்கீங்களோ அதை அப்படியே நினைத்தது நினைத்தவனும் கந்த சஷ்டி நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. விரதத்தை இருந்து பாருங்க. அடுத்த வருஷம் நீங்கள் முருகர்கிட்ட போய் சொல்லுவீங்க, நான் போன வருஷம் இது இருந்தேன், என்னை நடத்தி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.